ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே சரி, முக்கியமான உங்க வாழ்க்கையில நல்ல திறமையான பயிற்சி தான் சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், இது சூப்பரான நேரம் உங்களுக்கு பாத்துக்கங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் சொல்றேன், இது நல்ல நேரம் பாத்துக்கங்க. யாரெல்லாம் பெருசா சாதிக்கணும், ஒரு வெறியோட இன்னும் சாதிக்கணும்னா கண்டிப்பா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி பயிற்சியாகி மார்ச் மாசம் வரை 24 நாள் மட்டும்தான் இருக்கிறாரு. யாரோட சேர்றாரு? ராகுவோட சேர்றாரு. ஏன் நீங்க சாதிக்குங்கிற வெறியை நான் தூண்டுறேன். ராகுனா ஒரு மனிதனை பெரிய அளவுல கொண்டு போயிடணும்னு அர்த்தம். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. அப்ப ராகு பகவானோட இந்த கிரகம் இணையும் போது, அது இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து வேற இணையுது. இது சரியாந்திர யோகம். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தை சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல ராகு பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கங்க. இல்ல ராகுடைய திசை வருதா மட்டும் பாத்துக்கங்க. அந்த கோச்சாரத்துல உள்ள உங்க ஜாதகத்துல உள்ள தசாபத்தையும் இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமா மாறும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் வந்தா என்ன பண்ணுவாரு? பணத்துக்கு சுகபகம் வாழ சொல்லுவார். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுமா அந்த உலகத்துல. எல்லாரும் ஆசை இருக்குல்ல, அதை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்ப 12 ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. மிதுன ராசியில பிறந்தா பயங்கரமா டேலண்டான குணம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு அறிவான குணம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை டேலண்டான குணம் இருக்கும். 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மிதுனத்துக்கிட்ட உண்டு உண்டு உண்டு.
அறிவை வச்சுதான் ஒருத்தர் ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு. மிதுனராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோவா இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். நீங்க உங்க ஜாதகத்தை எல்லாருமே எடுத்து செக் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடியை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க, உங்க ராசி பிரகாரம் பார்த்தோம்னா 5ஆம் வீட்டு அதிபதி, நல்லா தெரிஞ்சுக்கணும். 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான், 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் நேரா போயிட்டு 9ஆம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல போய் நிக்கிறார். எப்படி 9ஆம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல நிக்கிறார். எந்த ஒரு கிரகமும் சரி நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல 9ஆம் இடத்துல இருந்தா அது மிகப்பெரிய ராஜயோகமா மாறும். அது இல்லாம நட்பு கிரகமான ராகு பகவானோட இணைஞ்சிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துரும். ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய அளவு நீங்க சாதிக்கணும்னா ராகு பகவானை மட்டும் எடுத்து பார்ப்பாங்க. ஊரு உலகம் பேசுறாப்புல இருக்கணும்னா கண்டிப்பா ராகு பகவானுடைய தொடர்பு வேணும். ஏன்னா இது பிரம்மாண்டமான கிரகங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, ராகு போல் கொடுக்க மாட்டார், ராகு போல் கெடுக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும், ராகு பகவானோட எந்த கிரகம் போய் இணையுதோ எல்லாமே ராகு பகவான் சொல்றதான் கேட்கணும். அதனாலதான் அவங்க ஜாதகத்துல எல்லாரையுமே ராகு சுக்கிரன் இருக்காரா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு பார்த்துக்க சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. ஆசையும் பிரம்மாண்டமும் இணையுது. எப்படி? உங்களுடைய ஆசையும் பிரம்மாண்டமும் இணையுது. அது ஒரு சில பேருக்கு யோகத்தை எங்கேயோ கொண்டு வச்சுவிடும், ஒரு சில பேருக்கு எங்கேயோ ஒரு தடங்களை கொண்டு வச்சுவிடும். அதனாலதான் வீடியோ இது ஒரு பொது பலனா பாருங்கன்னு சொல்லி மிதுன ராசிக்கிட்ட நம்ம எல்லார்ட்டையும் சொல்றோம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படின்னு. அதனால தயவு செய்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தயவு செய்து நீங்க பலன் எடுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலன் எடுங்க. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை எல்லாமே இது ஒரு பொது பலனை மட்டும் பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிட்டு பாருங்க, கண்டிப்பா துல்லியமான ஒரு பதிவு கண்டிப்பா வரும். ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருக்காருன்னா பயங்கரமான ராஜயோகத்தை இப்ப கொடுக்க போறாரு. யாரு? மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமான யோகத்தை கொடுக்க போறாரு. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த மிதுன ராசிக்காரங்க பாருங்க நிறைய தடங்களை சந்திச்சிருப்பாங்க. எதுல? வருமானம், இன்கம், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம், விசா பிரச்சனை, நிறைய தடங்களை சந்திச்சது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். என்ன காரணம் தெரியுங்களா? புதன் பகவான் வக்ரமா இருந்தார் ஒண்ணு. அது இல்லாம பாருங்க, உங்களுக்கு ராசி பிரகாரம் 6ஆம் வீட்டதி செவ்வாய் பகவான் போய் 8ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. உங்க உடம்புல பாருங்க, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவோ இல்ல எலும்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவோ இல்ல கால் வலியோ ஏதாச்சும் ஒரு தொந்தரவோ இப்ப ரீசெண்டா மிதுன ராசிக்காக ஒரு 2 மாசத்துல நீங்க செலவு பண்ணிருப்பீங்க பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி செலவு அதிகமா விரயத்தை பார்த்தது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசிக்காரங்க தான். நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசிக்காரர். அதனாலதான் நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு இருக்குது, பாத்துக்கங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்தவரை வேலை செய்யும். இனிமே தடங்களை நீங்க பெருசா யோசிக்க வேணாம். மிதுன ராசி எல்லாமே நல்ல ஒரு யோகம் வருது.
படிப்பா இருக்கட்டும், நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்கன்னா ரிசல்ட் கிடைக்கல. மிதுன ராசியை பொறுத்தவரை ரொம்ப தடங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. எதை எடுத்தாலும் சரியான யோகத்தை பார்க்க முடியல மிதுன ராசியை பொறுத்தவரை. இனிமே தான் உங்க லைஃப்ல நல்லா செட்டில் ஆக போறீங்க பாருங்க. நிறைய பேருக்கு தயவு செய்து இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா இப்ப சுக்கிரபகவான் நேரம் 9ஆம் இடத்துல போறோம்னா கண்டிப்பா திருமணத்தை ஃபர்ஸ்டே முடிச்சு வச்சிருவார். எப்படி திருமண யோகம் கண்டிப்பா நடக்கும். இப்ப திருமணம் நடக்காத அனைவரும் சொல்றேன், மிதுன ராசியை பொறுத்தவரை சொல்றேன், கண்டிப்பா திருமண பேச்சை பேசி பாருங்க, இப்ப முடிச்சு கொடுப்பாரு. என்ன தெரியுமா, உடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துலயா, உங்க ராசி மேல யாருக்கு குரு பகவான் இருக்காரா? 7ஆம் வீட்டு அதிபதி குரு ராசியில இருந்தா கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்க? அது இல்லாம 9ஆம் இடத்துல போய் அவர் எங்க இருந்து நேரா பாக்குற 3ஆம் இடத்தை பாப்பாரு பாருங்க, முயற்சியை பாப்பாரு பாருங்க நேரா. அப்ப கல்யாணத்துல உள்ள தடங்கள் நீங்க போதும்னு அர்த்தம். மிதுன ராசி யாருக்கெல்லாம் புதுசா கல்யாணம் பண்ண ஆசை இருக்கோ கண்டிப்பா நிறைய பேர் பண்ணிருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. திருமண தடை நீங்கும். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி போவாங்க மிதுன ராசி. எந்த ஒரு சப்ஜெக்ட் படிச்சாலும் சரி இப்ப நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. மெயினா பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரை பாருங்க, வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாடு வெளியூர் போகணும்னு ஆசை உள்ளவங்க கண்டிப்பா அங்கே முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப வெளிநாட்டுக்கு எத்தனை கம்பெனிக்கு நீங்க ஃபார்ம் அப்ளிகேஷன் கொடுத்தாலும் சரி, இப்ப வேலை உத்தியோகம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சுல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நல்ல வேலையா, சூப்பரான வேலையா, யோகமான வேலையா வரக்கூடிய அமைப்பு வருது. யாரு? மிதுன ராசியை பொறுத்தவரை தடங்கள் இல்லாம வரும், வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ ஒண்ணும் இல்லை, எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, எனக்கு சொந்த குடியுரிமை கிடைக்கல, இது மாதிரி நான் தடங்களை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா அதுக்கானமும் நேரமும் இப்ப நல்ல ஒரு அமைப்பா மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவார். கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டில் பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய நபர்கள், எல்லா துறையும் சொல்றேன், மெயினாக சொல்றேன், இந்த வட்டி பணம் கொடுத்து பணம் வாங்கக்கூடிய துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு இந்த மிதுனத்தை பொறுத்தவரை. அப்ப இங்க கெட்டதுக்கு நிறைய இல்லைங்க. இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் முயற்சி பண்ணா கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு நிறைய இருந்தா மிதுனத்தை பொறுத்தவரை இனிமே மருத்துவ செலவு வராது. நீங்க கவலையே படாதீங்க. நல்ல ஒரு நல்ல செலவா நீங்க பண்ணுங்க. இப்ப நல்ல காரியம் நல்ல செலவா நிறைய பண்ண பாருங்க. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க. நிறைய வெற்றி இருக்கு. நிறைய பேருக்கு லாட்ரி யோகங்கள் அதிகமா அடிக்கிறது மிதுன ராசிக்கு செம்மையா இருக்கு. 5ஆம் வீட்டு அதிபதியோட உங்க ராசி அதிபதி அடைவதால் கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்தா உங்க ராசியான என்ன எதுன்னு ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து எடுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் 100க்கு 100% அடிக்கும் பார்த்துங்க மிதுனத்தை பொறுத்தவரை. கலைத்துறைனா சூப்பரா இருக்கும். பெண்களுக்கெல்லாம் பாருங்க மிகப்பெரிய வெற்றி. உடம்பு ஆரோக்கியத்துல எந்த ஒரு தடையும் வராது. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, இப்ப லோன் உடனே சேங்ஷன் ஆகும், தடங்கள் இல்லாம. இப்ப நட்சத்திர பலன்குள்ள போமா, அதோடைய முதல் நட்சத்திரம் மிருகசீரிடம், அதாவது தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் பயங்கரமான ஒரு அறிவாற்றலான குணமும் எதுனா அந்த மிருகசீரிடத்துல பிறந்தவங்க மட்டும்தான். இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது மிருகசீரிடத்துல பிறந்தவங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் மிருகசீரிடத்துல பிறந்தாவே. லைஃப்ல ஜெயிக்கணுங்கிற வெறி இருந்தா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க இனிமே எதுவுமே கலங்காதீங்க. இதுக்கு முன்னாடி வம்பு வழக்கு பிரச்சனை அவமானம் எல்லா தடங்களையும் பார்த்துட்டீங்க. மருத்துவ செலவு, விரைய செலவு, ஏகப்பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த மிருகசீரிடத்துல பிறந்தவங்க தான். இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பில் ஒரு மாற்றம் ஆகிறதோ, தொழில ஒரு மாற்றம் ஆகிறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு மிருகசீரிடத்துல பிறந்தவங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரமா வருது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிடத்துக்கு அப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். எப்படி இதுலயுமே பிரம்மாண்டமா அந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி இருக்கும் திருவாதிரையில பிறந்துட்டாவே. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தா கண்டிப்பா உண்டு. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவாதிரையில பிறந்தவங்க எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்க போகுது. எடுத்த காரியம் வெற்றி. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங்ஸ் பக்காவா இருக்கு. இப்ப சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா சுக்கிரன் ராகு இணையறால திடீர் யோகங்கள், படிப்புகள் ஒரு மாற்றங்கள், வருமானத்தை மாற்றங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க. வருமான பொருளை ரொம்ப கஷ்டப்படுறது ஏன்னா திருவாதிரை தான். நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரன் தான். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கவுலாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்த புனர்பூச நட்சத்திரம். ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும் சொல்லி அறிவாற்றல பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரம் தான் கண்டிப்பா இருக்கும். நீ எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் எல்லாமே நல்ல விஷயமா மாறும். இப்படி எடுத்த காரியம் வெற்றியா வரும். கொஞ்சம் குரு வக்கரனால குடுக்கல் வாங்க, காசு பணம் கொடுக்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வீட்டுல சுபகாரியம் பண்றது, சுப செலவு பண்றது, இடத்துல காசு பணத்தை போடுறது, அதனால நிறைய விஷயம் நல்ல விஷயமா வருது. நல்ல ஒரு யோகமா வரக்கூடிய நேரமாக இந்த புனர்பூச நட்சத்திரம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. எந்த ஒரு தடையிலுமே வெற்றி பெறக்கூடிய நேரமா உங்களுக்கு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.